Hello friends, welcome to KRV Samayal. இன்றைக்கி வந்து உதிரி உதிரியாக நல்லா சாஃப்டான ஒரு சுவையான idiyappam 5 நிமிஷத்தில் குயிக்காக எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா பூ போல் நல்லா சாஃப்டாக உதிரி உதிரியாக வரும். இதுக்கு வந்து நான் தேங்காய் துருவலும் சீனியும் எடுத்திருக்கேன். இதுக்கு தேங்காய் பாலும் வச்சு சாப்பிட்லாம், கிரேவி சால்னா வச்சும் சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து நம்ம தண்ணி வந்து ஒரு 2 கப் எடுத்து சூடாகிட்டு இருக்குது. அதுக்கு வந்து மாவு வந்து நான் ஒரு 1.5 கப் எடுத்துக்கிறேன். 1.5 கப்பு எடுத்துகிட்டு அதை கடையில் வாங்கின இடியாப்ப மாவு தான் போட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கிடுவோம். 1 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த எண்ணெய் விடும்போது நல்லா ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம ஒரு கரண்டியை வச்சு கலந்து விட்டுக்கிடுவோம். தண்ணி வந்து நிறைய விட்டுறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தான் பிசையணும். இப்போ வந்து சூடாக இருக்கிறதுனால நம்ம வந்து கரண்டியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து பிசைஞ்சிக்கிடுவோம். இந்த மாதிரி நல்லா பிசையணும். KRV சமையலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வச்சிட்டோம்னா மாவு வந்து நல்லா அந்த தண்ணியோட மிக்ஸ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்னா கையால் வந்து நல்லா அந்த மாவை வந்து பிசைஞ்சு விட்டுக்கிடுவோம். கையால் நல்லா பிசைஞ்சு அந்த சட்டியில் ஒட்டாமல் உருண்டை செய்கிறதுக்கு வரணும், அந்த அளவுக்கு வரணும். அந்த மாதிரி கொஞ்சம் வராட்டி கூட நீங்கள் தண்ணியை லைட்டாக தொளிச்சிட்டு திரும்பவும் பிசைஞ்சிக்கிடலாம். எனக்கு தண்ணி வந்து எனக்கு 1.5 கப்பை விட கொஞ்சம் கூடுதலாக பிடிச்சது, எனக்கு சரியாக போச்சு ஊற்றின தண்ணி. இப்போ வந்து நான் வந்து இடியாப்ப அச்சு வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு இடியாப்ப உலக்கில் மாவை வந்து இப்போ உள்ளே வச்சுக்கிடுவோம். ஒரு முக்கால் அளவு வச்சா போதும், நிறைய வச்சோம்னா பிழிகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ முக்கால் அளவு வச்சுட்டு இட்லி தட்டில் வந்து ஒவ்வொரு தட்டாக அந்த குழியில் பிழிஞ்சு எடுத்துக்கிடுவோம். KRV சமையலில் நிறைய சமையல் ரெசிபிஸ் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து எல்லா தட்டுலையும் இதே மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கிடுவோம். இது வந்து பிகினர்ஸ் கூட டக்குன்னு செஞ்சிடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ஈவினிங் டின்னருக்கு குயிக்காக செஞ்சிடலாம் ஒரு 5 நிமிஷத்தில். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. ஆவியில் வேக வச்சதுனால உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ எல்லா தட்டும் பிழிஞ்சிட்டு இன்னொரு மீதி இருக்கிறத இன்னொரு தட்டுலையும் பிழிஞ்சு எடுத்துக்கிடுவோம். உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு இட்லி ஆவியில் வேக வச்ச ஒரு ரெசிபி. இப்போ வந்து இதை வந்து நம்ம இட்லி தட்டில் வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்த பிறகு இந்த 2 தட்டையும் எடுத்து உள்ளே வச்சுட்டு இப்போ வந்து மூடி போட்டு மூடிடுவோம். மூடிட்டு ஒரு 8-9 நிமிஷம் வந்து நல்லா வேகணும். சீக்கிரமாக வெந்துடும் 8-9 நிமிஷத்தில். இப்போ வந்து நம்ம ஒரு மூடி தேங்காய் எடுத்து பொடி பல்லாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ துருவி வச்சாச்சு. இது இருக்கட்டும், இந்த மாதிரி துருவி வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து அடுத்து வந்து இப்போ 8-9 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு இடியாப்பம். அதை வந்து ஒரு தட்டில் எடுத்து கொட்டிக்கிடுவோம். கொட்டிட்டு இப்போ வந்து துணியை எடுத்துகிட்டு பார்ப்போம். இப்போ வந்து idiyappam வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா அழகாக வந்திருக்கு இடியாப்பம். ஒட்டாமல் செய்யாமல் நல்லா வந்திருக்கு. இப்போ இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து தேங்காய் துருவலும் சுகரும் எடுத்திருக்கேன். தேங்காய் பாலும் எடுத்துக்கிடலாம், கிரேவி சால்னா எது வேணுமுனாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் வித்தியாசமாக தேங்காய் துருவல் சுகர் வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. KRV சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங்.